ஆடி செவ்வாய் அப்படின்னு சொல்லும் போதே வந்து பாத்தீங்கன்னா வீரனுக்குரிய நாள் அது. வீரன்னா நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமான் தான் ஆடி செவ்வாய்க்குரியவர். அதாவது வந்து பாத்தீங்கன்னா முருகருடைய கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய், செவ்வாயோட அதிதேவதை தான் முருகர். முருகர் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா முதல்ல உலகத்தையே சுத்தினவர் முருகர். எல்லாரும் சொல்றாங்க அந்த மாம்பழத்துக்காக சுத்தினாருன்னு. ஆனா அவரோட அருமை பெருமைகளை வந்து எல்லா இடத்துலயும் தெரியணுன்றதுக்காக அவர் உலகத்தை 3 முறை சுத்தி வந்தவர். சிலரோட பரம்பரைகள் வாடகை வீட்டிலேயே வாழ்ந்து கழிச்சு அவங்களோட ஏக்கங்கள் அதிகம் பார்த்திருக்கோம். இன்னும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவங்களை கூட நம்ம நிறைய பேர் பார்த்திருக்கோம். வீடு நிலம் இல்லாம கஷ்டப்படக்கூடியவங்க வந்து இந்த ஆடி செவ்வாய்க்கிழமையில மனசார ஒரு பிரார்த்தனை, சின்ன ஒரு வீட்டுல பூஜை ரூம் கண்டிப்பா இருக்கும். இந்த ஒரு வழிபாடு மூலியமா ஒருத்தர் நிலம் வாங்கினாங்க அப்படின்னா கோடி பேர் ரிசல்ட் இருக்கு. இலை கொடிகளிலே மிகவும் பிரசித்தி பெற்றது வெற்றிலை. ஏன்னா அது பூலோக கொடியில மேலோகத்துடைய கொடி. அந்த வெற்றிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 டைப் ஆஃப் விரதம் இருக்கு. ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, 108 வெத்தலையை அழகா அடுக்கி அது மேல வேலோ இல்ல முருகரையோ வச்சு நெய் தீபங்கள் 6 ஏத்துவாங்க.
ஆனா இந்த ஆடி செவ்வாய் முருகர் வழிபாடு யார் வேண்டாலும் செய்யலாமா மேம்?
கண்டிப்பா கணவன் மனைவி தம்பதியரா உட்காந்து பண்ணலாம். இல்ல ஒரு ஆண் செய்யலாமான்னா தாராளமா இது செய்யலாம்.
இதற்கு உகந்த நேரம் அதெல்லாம் ஏதாவது இருக்கா மேம்?
அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா விளக்கேத்தி பூஜை பண்றீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிக்கா இந்த கடக மாசம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆடி செவ்வாய் முருகர் வழிபாடு. ஆடி மாசம் அப்படின்னாலே எல்லாருக்கும் நினைவில் வர்றது அம்மன் வழிபாடு தான். ஆனா ஆடி செவ்வாயில முருகர் வழிபாடுன்றது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஆனா இது மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லப்படுது. அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க மேம்.
கண்டிப்பா ஆடி செவ்வாய் அப்படின்னு சொல்லும் போதே வந்து பாத்தீங்கன்னா வீரனுக்குரிய நாள் அது. வீரன்னா நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமான் தான் ஆடி செவ்வாய்க்குரியவர். அதாவது வந்து பாத்தீங்கன்னா முருகருடைய கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய், செவ்வாயோட அதிதேவதை தான் முருகர். செவ்வாய் உச்சமாகிற கிரகம் மாசம் வந்து தை மாசம். அதாவது மகரத்துல உச்சம், கடகத்துல நீச்சம். அந்த கடகத்துல நீச்சமாகும் போது சந்திரன் பயணிக்கும் போது நீச்ச பங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துல செவ்வாய்க்கிழமை வந்து அவ்வளோ வீரியம் மிக்க, நீங்க எந்த காலத்துல கிருத்திகையா இருக்கட்டும், சஷ்டியா இருக்கட்டும், தைப்பூசமா இருக்கட்டும், எங்க போனாலும் ஆடி மாச செவ்வாய்க்கிழமை விதைக்கிற விதை வந்து கண்டிப்பா தை மாசம் அறுவடையாகி மிகப்பெரிய ஒரு விளைச்சலை கொடுக்கும். அவ்வளோ வீரியமான மாதம் தான் கடக மாதம். இந்த ஆடி மாசத்துல வந்து முருகரை வழிபாடு, அதாவது முருகர் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா முதல்ல உலகத்தையே சுத்தினவர் முருகர். எல்லாரும் சொல்றாங்க அந்த மாம்பழத்துக்காக சுத்தினாருன்னு. ஆனா அவரோட அருமை பெருமைகளை வந்து எல்லா இடத்துலயும் தெரியணுன்றதுக்காக அவர் உலகத்தை 3 முறை சுத்தி வந்தவர். அப்போ நிலம், நான் ஒரு கால் கிரவுண்டு நிலம், காணி நிலத்துலயாவது நான் சொந்த மண்ணில் இருக்கணும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதே போல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் செத்தனா என் சொந்த மண்ணுல தான் என் பணத்தை புதைக்கணும் இல்லை எடுக்கணும்னுவாங்க. வீடுன்றது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப முக்கிய அத்தியாவசியம் ஆயிடுச்சு. நிறைய பேருடைய வாழ்வாதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா சிலரோட பரம்பரைகள் வாடகை வீட்டிலேயே வாழ்ந்து கழிச்சு அவங்களோட ஏக்கங்கள் அதிகம் பார்த்துருப்போம். இன்னும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவங்கள கூட நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். வீடு நிலம் இல்லாம கஷ்டப்படக்கூடியவங்க வந்து இந்த ஆடி செவ்வாய்க்கிழமையில மனசார ஒரு பிரார்த்தனை, சின்ன ஒரு வீட்டுல பூஜை ரூம் கண்டிப்பா இருக்கும். இந்த ஒரு வழிபாடு மூலியமா ஒருத்தர் நிலம் வாங்கினாங்க அப்படின்னா கோடி பேர் ரிசல்ட் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆடி செவ்வாய்க்கிழமை ஃபர்ஸ்ட்டு செய்யறது வந்து தேய்பிறையில செய்யணும். எப்பவுமே ஒரு விஷயத்த நீங்க புதுசா தொடங்க போறீங்கன்னா தேய்பிறையில செய்யும் போது எந்த தடைகள் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதுல விலகிட்டு போயிடும். அடுத்த வாரம் நீங்க செய்யறது வளர்பிறையா இருக்கணும். அதுதான் நிறைவை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப ஆடி மாசம் செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமானது. அதாவது இலை கொடிகளிலே மிகவும் பிரசித்தி பெற்றது வெற்றிலை. ஏன்னா அது பூலோக கொடியில மேலோகத்துடைய கொடி. அந்த வெற்றிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 டைப் ஆஃப் விரதம் இருக்கு. ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, 108 வெத்தலையை அழகா அடுக்கி அது மேல வேலோ இல்லை முருகரையோ வச்சு நெய் தீபங்கள் 6 ஏற்றுவாங்க. ஒரு சிலர் 51 வெத்தலை, ஒரு சிலர் வந்து 6 வெத்தலை கண்டிப்பா வைப்பாங்க. இந்த 6 வெத்தலையும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல லைட் க்ரீனா, டார்க் க்ரீன் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதோட அந்த கெமிக்கல் சத்தாவும் இருக்கட்டும், அந்த வெத்தலையோட காரத்தன்மையும் அதிகமாக இருக்கும். லைட் க்ரீன் வெத்தலையை எடுத்து வச்சு அதில் நுனியில பொட்டு வச்சு அதுக்கு நடுவில் முருகர் பெருமானையோ இல்லை வேல் இருந்தால் வேல் வைக்க வேண்டியதுதான் வச்சுட்டு 6 விளக்குகள் நெய் தீபம், 6 விளக்குகள் நெய் தீபம், பஞ்சு தீபம் போட்டு தீபம் ஏற்றுறது சிறப்பை தரும். தாமரைத்தண்டு போட்டு தீபம் ஏற்றுறது வளர்ச்சியை தரும். வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொத்து பிரச்சனையை நீக்கி கொடுக்கும். பூர்வீக சொத்து 10 வருஷமா வழக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னா இந்த லேண்டை வித்தனா நான் என் கடனை அடைச்சிருவேன், இந்த லேண்டு எனக்கு வந்துச்சுன்னா எனக்கு சொத்து வந்துடும் அப்படின்னு இருக்கக்கூடிய வாழைத்தண்டு திரி. ஸோ இந்த திரிகளை போட்டு கண்டிப்பாக இந்த பஞ்சலோகத்துலேயோ பித்தளையிலையோ விளக்கு இருக்கக்கூடாது, மண்ணகலில் தான் இருக்கணும். ஸோ அதில் வச்சு தீபம் ஏற்றி முருகரோட கந்த புராணமோ இல்லைன்னா கந்த சஷ்டியோ கந்த அனுபூதியோ மனசார யார் பிரார்த்தனை செய்கிறாங்களோ கண்டிப்பாக அந்த வீடு இடத்த வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சில பேருக்கு லேண்டு ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க, எங்களால் அதுலேருந்து வெளிவர முடியல, லேண்டை விற்றாதான் நல்லா இருக்கும், இல்லை லேண்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸ் போகணும் அப்படின்னா அந்த லேண்டோட மண்ணை எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு வந்து ஒரு சிகப்பு துணி விரித்து அதில் வந்து இந்த மண்ணை பரப்பி அதில் முருகர் சிலையை வச்சு 4 கார்னர்லேயும் தாந்திரிக முறைப்படி இஞ்சி துண்டு ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழ கனி வச்சுட்டு இந்த 6 தீபங்கள் ஏற்றி முருகரை வழிபாடு செய்வாங்க. இந்த வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா அந்த துணியோ இஞ்சோ லெமன் எல்லாத்தையும் வச்சு கட்டி அந்த லேண்டில் போய் புதைச்சிருவாங்க. இது புதைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா லேண்டு கீழே இருக்கக்கூடிய இறந்த ஆத்மாக்களாக இருக்கட்டும், இல்லை லேண்டு வேல்யூ இல்லாமல் இருக்கட்டும், லேண்டில் ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா அது வைக்கிறதன் மூலிமா அந்த இடம் புதுப்பிச்சு பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தி கொடுக்கும். இது லேண்டை சுத்திகரி. அது இந்த ஆடி மாசத்துல செய்கிறது தான் அதோட விஷயமே. ஏன்னா கடகம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ லக்னத்துக்கு சொத்து பாவம் 4ஆம் பாவம் தான். சொத்து வேணும் எனக்கு அப்படின்னா இந்த ஆடி மாசத்தை ஆடி செவ்வாய்க்கிழமையை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்கன்னா சிறப்பாயிடும்.
இப்போ நம்ம ஔவையார் விரதம் குறித்து பேசும் பொழுது இது வந்து பெண்கள் மட்டும்தான் செய்யணும், இல்லை கன்னி பெண்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா இந்த ஆடி செவ்வாய் முருகர் வழிபாடு யார் வேண்டாலும் செய்யலாமா மேம்?
கண்டிப்பாக கணவன் மனைவி தம்பதியராக உட்காந்து பண்ணலாம். இல்லை ஒரு ஆண் செய்யலாமான்னா தாராளமாக இது செய்யலாம்.
இதற்கு உகந்த நேரம் அதெல்லாம் ஏதாவது இருக்கா மேம்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா விளக்கேற்றி பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக இந்த கடக மாதம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம். இல்லைங்க என்னால் அந்த நேரம் முடியல அப்படின்னு இருக்காங்கன்னா அபிஜித் முகூர்த்தம் காலையில் 11:40லேருந்து 12:20 வரைக்கும் அபிஜித் முகூர்த்தம். இந்த 2 முகூர்த்தத்தை விட்டால் வேற இல்லை.
இந்த வழிபாட்டுல முருகருக்கு நம்ம போட வேண்டிய பூ, அணிய வேண்டிய ஆடைகள் குறித்தெல்லாம் எப்பொழுதும் பார்ப்போம். அது குறித்து பேசுங்க மேம்.
ஆடை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட தனிப்பட்ட ஜாதகம் இருக்குன்னாக்கா 5ஆம் அதிபதி இல்லை தனாதிபதி லாபாதிபதியோட கிரகத்தை சொல்லலாம். இல்லை பொதுவாக சொல்லணும் அப்படின்னா மஞ்சள் வண்ணத்தை போடலாம், ஆரஞ்சு கலர் போடலாம். பியூர் ரெட்டை அவாய்ட் பண்ணிட்டு ஆரஞ்சு மஞ்சள் வண்ணம் போடலாம். போட வேண்டிய மலர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெறும் மறிக்கொழுந்து. மறிக்கொழுந்தை வந்து இந்த ஆடி மாதம் கிடச்சி நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லாத பட்சத்துக்கு மல்லிகைப்பூ போடலாம், நல்ல ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
விளக்கேற்ற தேவையான எண்ணெய், எந்த எண்ணெய் பயன்படுத்தும் போது அது அனுகூலமான பலன்களை கொடுக்கும் மேம்?
நெய் தீபம் போடும்போது சொத்தை அமைச்சு கொடுக்கும். நல்லெண்ணெய் தீபம் போடும்போது சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி கொடுக்கும். இந்த இடத்துல 5 கலந்த எண்ணெய் தேவையில்லை, பஞ்சலோக எண்ணெய் தேவையில்லை.
பஞ்சலோக எண்ணெய்.
இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம்.
கணவன் மனைவியா இருக்கவங்க சேர்ந்து இந்த பூஜையை பண்ணும்பொழுது அது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொன்னீங்க. திருமணம் ஆகணும் அப்படின்றதான் நிறைய பேருடைய கனவாவே இருக்கு. இப்ப திருமணம் ஆகாதவங்க இந்த பூஜையை செய்யலாமா மேம்?
திருமணம் ஆகாதவங்க ஆனவங்க இல்லை சொத்து வேணுமா இந்த வழிபாடுகளை செய்யலாம். நல்ல கணவர் அமையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி. ஆடி பௌர்ணமியில உட்காந்து முருகருக்கு வந்து இந்த வெத்தலையெல்லாம் வேணாம், நல்ல வாசனையான மலரால் அந்த முருகரை அர்ச்சனை பண்ணி நல்ல ஒரு பெரிய அகல்ல ஒரு நாள் ஃபுல்லாக தீபம் 24 மணி எந்த நேரம் நீங்கள் ஏற்றுனீங்களோ அடுத்த அந்த மணி நேரத்துக்கு தான் அதை குளிர வைக்கணும். அந்த தீபத்தை ஏற்றி வேல் பூஜை செய்யலாம், முருகர் பூஜை செய்யலாம். ஆடி பௌர்ணமி என்னதான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை இருக்கட்டும், பிரிஞ்சிட்டாங்க சேருவாங்களா?
இல்லை இறந்துட்டாங்க இன்னொரு திருமணம் நடக்குமா, இந்த மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள், வாழ்க்கை துணை சார்ந்த பிரச்சனைகள் ஆடி பௌர்ணமி வீட்டில் இந்த பூஜை செய்யறது. அதுலேயும் வந்து படையல் போடுவாங்க. அதுக்கு படையல் போடுறது வந்து என்னன்னா, நல்ல ஒரு தெனமாவை இடித்து களி மாதிரி கிண்டி அதை வச்சு நடுவில் குழி பறித்து அதில் நெய்யை விட்டு தீபம் போடுறதும் சிறப்பு தான். ஆனால் பக்கத்தில் ஒரு அகல் தீபம் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஏற்றுறது நன்மை தரும்.
இந்த ஆடி செவ்வாய் முருகர் வழிபாட்டுக்கு நெய்வேத்தியம் எது மேம் சிறப்பு கொடுக்கும்?
தெனை மாவு வைக்கலாம். தெனை மாவுல வைக்கிறது சிறப்பு. அதே போல் வந்து பச்சை பயிர் பாயாசம் ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லையா பஞ்சாமிர்தம் வைக்கலாம், ரொம்ப சிறப்பு தரும்.
ஆடி செவ்வாய் முருகர் வழிபாடு குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.